அனைவருக்கும் வணக்கம். நான் பண்ண ஃபர்ஸ்ட் படம் இதுதான், குற்றம் புதிது. ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் ஆகஸ்ட் 29 எல்லாரும் வந்து பாருங்கள். Thanks to producer sir, director sir and Tarun, all the best. Priyadharshini ma'am, Madhusudan sir, Ram sir, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப நர்வஸாக இருக்குது ஆக்சுவலி. நான் ஃபஸ்ட்டெல்லாம் நினைப்பேன், ஆர்டிஸ்ட் ஆனால் நம்ம கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம், என்ஜாய் பண்ணலாம் லைஃப் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் இப்போ ஃபுல்லாக பயம் மட்டும்தான் இருக்குது எனக்கு. படம் ஆடிஷன் போனால் பயமாக இருக்குது, ரிலீஸ் ஆகும்போது பயமாக இருக்குது, அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னு பயமாக இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் ஆறுதலாக இருக்கிறது ப்ரெஸ் அண்ட் மீடியா மக்கள் நீங்கள் மட்டும்தான். என் ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட் இல்லாத எனக்கு இவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்தீங்க. இதே மாதிரி எப்பவுமே உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு தேவை. Thank you.
அந்த வெள்ளிக்கிழமை நம்பி கிட்டத்தட்ட ஒரு 40-50 டெக்னீஷியன் லைஃப் இருக்கும். இந்த லைஃப் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த மூமெண்ட்லேயே வந்து அடுத்த வெள்ளிக்கிழமை தாண்டுமான்ற விஷயம் வந்து நிறைய கேள்விக்குறியாக தாங்க இருக்குது. அது வந்து ஏன்னா லைக் என்னுடைய படம் ரிலீஸ் ஆகும்போது கூட நிறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணோம், நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. ஏன்னா எல்லா சுச்சுவேஷன்லையும் ஹரிருத்ரா சாருக்கு வந்து மிக்க நன்றி. ஏன்னா இங்கே ஒரு பெரிய வந்து உளவியல் சிக்கலாகவே இங்கே ஒன்று போயிட்டுருக்கு. ஹார்ட்லேருந்து பேசுகிறேன், பெரிய உளவியல் சிக்கலாகவே இங்கே போயிட்டுருக்கு. இவ்வளோ மீடியா, ஆன்லைன் மீடியம், இவ்வளோ விஷயங்கள் வந்து இங்கே இருக்கிற மீடியம்ஸ் எழுதுகிற விஷயங்களை தாண்டி பர்டிகுலராக ரெண்டு பேர் அவங்கள மட்டுமே வந்து சினிமான்றது வந்து என்னால் வந்து சுத்தமாக ஏற்றுக்கூட முடியல, ஜீரணிக்க கூட முடியல என்னால். இப்போது லைக் எப்போனா அவங்க எழுதினாதான் இந்த படம். என்னுடைய ஃப்ரெண்ட்லாம் எனக்கு கால் பண்ணி கேட்குறான், என்ன மச்சான் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, நல்லா டாக் போய் நிற்குது, அவங்க ஒன்றும் ரிவ்யூ போடலையே மச்சான் அப்படின்னும் போது பயங்கர கஷ்டமா இருக்கு. ஏன்னா முன்னெல்லாம் வந்து ஒரு படத்தை கொண்டு போயிட்டு பிஆர் பண்ணி ஆடியன்ஸை கொண்டு போய் சேர்க்கறதே பெரிய விஷயமா இருந்து அவ்வளோ ஆடியன்ஸ் உள்ள கொண்டு வரதுக்கே வந்து இங்கே அவ்வளோ போராட்டமா இருக்கு. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எனக்கு ஆடியன்ஸ் மேலே கொஞ்சம் சின்ன மன வருத்தம் தான். லைக் எப்படின்னா இவ்வளோ மீடியம், இவ்வளோ கேமரா இருக்கு, ஆன்லைன் மீடியம் இருக்கு, டெய்லி நியூஸ் பேப்பர்ஸ் இருக்கு, இவ்வளோ பேர் எழுதுறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி பர்சனலாக அவங்க ரெண்டு பேர் எழுதுறது தான் இந்த படம், இதுதான் சினிமான்றது வந்து என்னால் சுத்தமாக ஏற்றுக்கவே முடியல. ஸோ நீங்கள் வந்து எல்லாரும் ஆடியன்ஸ் வந்து தேட்டருக்கு வாங்க, நீங்கள் படம் பாருங்க. ஏன்னா அவங்கள கேட்டு நம்ம வீட்டில் அரிசி வாங்கல, அவங்கள கேட்டு எதுவும் ரேஷன் எதுவுமே வாங்குறது கிடையாது. நம்முடைய ஒப்பீனியனுக்கு தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம லைஃப்பை ரன் பண்ணிட்டு இருக்கோம். சினிமா இந்த மீடியம் வந்து இந்த கிராஃப்ட் வந்து எல்லாருக்குமானது. நீங்க வாங்க, நீங்க கிரிட்டிக்ஸ் பண்ணுங்க, நீங்க பிடிக்குது பிடிக்கல உங்களுடைய தனிப்பட்ட கருத்தா இருந்துச்சுன்னா சினிமா வாழும் வளரும். நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். பிரியதர்ஷினி ராஜ்குமார், ஆக்டர் அண்ட் இந்த படத்தில் வந்துட்டு ஒரு மதர் கேரக்டர் பண்ணியிருக்கேன். I want to first of all thank producer sir Karthikeyan and director Noah Armstrong.
அந்த கதையோட ரெசிடேஷன்லேயே அந்த அவர் ரிசைட் பண்ணும்போது, அந்த நரேட் பண்ணும்போது, அப்போவே வந்து எனக்கு இந்த விஷுவல்ஸ் எல்லாம் ஃபுல்லாக தெரிஞ்சுது, அவ்வளோ பிடிச்சிது. And I want to congratulate our director because அந்த அன்னைக்கு எனக்கு காட்டின விஷுவலைசேஷன் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக, நான் எதிர்பார்த்த 200% விட he has delivered it. I'm so happy, sir, to be part of your project. And to my co-actors, Tarun and Seshvitha, really what a amazing, நீங்கள் டெபியூட்டன்ட் ஆர்டிஸ்டாக இருந்து கூட அவ்வளோ டேலண்ட் டிஸ்பிளே பண்ணியிருக்கீங்க. Noah sir has brought out the essence in you, and particularly Tarun, உங்களோட the animalistic moves when you see or there as an artist, commendable. Really keep going. ஒரு கான்ஷியஸ்னஸ் இல்லாமல் ஒர்க் பண்ணும்போது தான் நம்ம வந்து அடுத்த லெவல் ஒரு ஆர்டிஸ்டாக அடைய முடியும். So God bless you, and you both have so much talent to grow. I want to thank all the technicians, particularly from, Jason sir is not here, I think, but அவர் வந்து டிஓபியாக இருந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கேப்சர் பண்ணியிருக்காரு. லைட்டிங்லேருந்து தெரியும், ஒரு what do you call it, like ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் தீமில் கண்டிப்பாக these kind of things play a very important role. And music, sir, and editing, அவ்வளோ அந்த flash cuts really bring out the அதோட ஸ்ட்ரென்த்தே அந்த அதில் வந்து வந்திருக்கு. So congratulations to the entire team. So many amazing people here. எல்லாரும் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் பியூட்டிஃபுல்லாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Thanks to our technicians and director sir. So please இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். 29th of this month release ஆகுது, and I am so proud to be part of this movie. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். மேம், ஒரு சின்ன கரெக்ஷன், கொரில்லா கேரக்டரில் அந்த ஒரு பிட்டு மட்டும்தான் கொரில்லா வர மாதிரி இருக்கும். Thank you ma'am, thank you, thank you. So first of all இங்கே என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். என்னோட பேர் தருண் விஜய். குற்றம் புதிது அப்படின்ற இந்த படத்தில் வந்து நான் ஹீரோவாக பண்ணியிருக்கேன். இதுதான் என்னோடய first debut film and cinema இண்டஸ்ட்ரிக்குள்ளே இதுதான் என்னோட முதல் படி. ஃபஸ்ட்டு இங்கே வந்திருக்க press and media and chief guest எல்லாருக்கும் நான் ஒரு பெரிய thanks சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா உங்களோட ப்ரெஷியஸான டைமை ஒதுக்கி இந்த படத்துக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். Thank you எல்லாருக்கும். அண்டு சாரி, கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. என்னோடய அப்பா அம்மா இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு பெரிய thanks சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா அவங்க வந்து எனக்கு இதை கூட நின்று சப்போர்ட் பண்ணல அப்படின்னா இன்றைக்கி நான் இங்கே நின்று ஒரு ஹீரோவாக பேசியிருக்க முடியாது. அண்டு டைரக்டர் நோவா ஆம்ஸ்ட்ராங் சார், உங்களுக்கும் ஒரு பெரிய thanks sir. ஏன்னா என்னோட ஃபஸ்ட்டு படமே வந்துட்டு இந்த மாதிரி லைக் ஒரு யூஸ்வலான ஒரு இது இல்லாமல் ஒரு ரொம்ப டிமாண்டிங்கான ஒரு ரோல் கொடுத்து, ஒரு கேரக்டர் கொடுத்து நீங்கள் பண்ண வச்சுருக்கீங்க. அதுக்கு ரொம்ப thank you sir. And குற்றம் புதிது இந்த படம் வந்து லைக் ஒரு ஸ்லோ பர்ன் த்ரில்லர் மாதிரி இருக்கும். ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் பொறுமையாக ஸ்டார்ட் ஆகி அண்டு போக போக வந்து ஒரு பாயிண்டில் வந்து நல்லா பிக்கப் ஆகிட்டு பயங்கர ஃபாஸ்ட்டான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே எங்கேஜிங்காக இருக்கும். இந்த படம் வந்து கண்டிப்பாக ஆடியன்ஸை வந்து எட்ஜ் ஆஃப் the சீட்டில் உட்கார வைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்ட் then இந்த படத்தில் எனக்கு கொடுத்த கேரக்டர் வந்து கதிரேசன், ஒரு நார்மலான ஒரு ஃபுட் டெலிவரி பாயாக இருப்பேன். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து கேரக்டர் ரொம்ப சட்டிலாக இருக்கும், எல்லாத்துக்கும் ரொம்ப ரியாக்ட் பண்ணியிருக்க மாட்டான். பட் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே வந்து இந்த கேரக்டர்லேயே வந்து நிறைய வேரியேஷன் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சார் வந்து இந்த கேரக்டர் பற்றி என்கிட்ட சொல்லும் போது ரொம்ப யோசித்தேன். ஐயோ ஃபஸ்ட்டு படம் என்னடா இது இவ்வளோ சொல்கிறாங்களே, ரொம்ப டிமாண்டிங்காக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு, நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. ஏன்னா இந்த கேரக்டர்லேயே வந்துட்டு ஒரு கேரக்டரிஸ்டிக் அந்த மாதிரி இல்லாமல் இதில் வந்து ஒரு இன்னோசன்ஸ் இருக்கும், ஒரு அக்ரெசிவ்னஸ் இருக்கும், ஒரு சில இடத்துல பார்க்கும்போது ஒரு டிஸ்டர்பிங்காக இருக்கும். அண்ட் நீங்கள் டீசர் ட்ரெய்லரில் பார்த்த மாதிரி அந்த ஒரு கொரில்லா வாக் இருக்கும். எல்லா மனுஷங்களுக்குள்ளேயும் வந்து ஒரு இன்னர் பீஸ்ட்னு சொல்லுவாங்க, ஒரு மிருகம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சீன் வச்சுருந்தாங்க அதில். அண்ட் then இது எல்லாத்தையும் தாண்டி வந்து ஒரு சின்ன ஒரு ஹியூமர் இருக்கிற மாதிரியும் வந்து பண்ணியிருக்காரு சார். ஸோ ஃபஸ்ட்டு படத்துலேயே வந்துட்டு இவ்வளோ கேரக்டரிஸ்டிக் இருக்கிற மாதிரி ஒரு டிமாண்டிங்கான ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப கொஞ்சம் யோசித்தேன், பயமாகவும் இருந்துச்சு. பட் போக போக அது சார் வந்து ஒர்க் ஷாப் பண்ணார், நாங்கள் நிறைய டிஸ்கஸ் பண்ணோம், பேசினோம். அதுக்கப்புறம் லைக் அந்த ப்ராக்டிஸ்னால ஈஸியாக வந்ததுனால ஈஸியாக ஆகிடுச்சு. அண்ட் then எனக்கு ஸ்பாட்லேயே வந்து நான் அதை ஈஸியாக பண்ணிட்டேன். அண்ட் then இது எனக்கு ஃபர்ஸ்ட் படம், பட் எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட்டாக இருந்தாங்க. ஸோ அதனால் அதுலேயும் ஒரு சின்ன பயம் இருந்துச்சு, ஐயோ நிறைய டேக் போயிடுவோமா அப்படின்ட்டு. ஆனால் thank God நல்லபடியாக வந்துருச்சு, அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. ஸோ என்னோட 100% இந்த மூவிக்கு நான் கொடுத்துருக்கேன். So thank you. And இன்னும் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். ஒரு படம் வந்து சக்ஸஸ் ஆகிறது வந்து ஆடியன்ஸ் கையில் தான் இருக்குது. பட் ஆனால் அந்த ஆடியன்ஸ் கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்க்கறது வந்து இந்த ப்ரெஸ் அண்ட் மீடியா நீங்கள் தான். ஸோ இதை வந்து உங்கள் படமாக நினச்சி இதை மக்கள்கிட்ட நல்லபடியாக சேர்ப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். என்னையும் வந்து ஒரு நடிகனாக ஒரு ஹீரோவாக அக்செப்ட் பண்ணி என்னையும் இந்த படத்தையும் வந்து ஒரு நல்ல இடத்துக்கு எடுத்துகிட்டு போய் சேர்ப்பீங்கன்னு நம்புகிறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.